நமது உடலில் இரத்தம் போதுமான அளவில் இல்லை என்றால் பல்வேறு பிரச்சனைகள் வருகிறது. சோர்வு, தலைச்சுற்றல், மூச்சு திணறல், தோல் வெள்ளை நிறமாக காணப்படுவது மற்றும் முக்கியமாக உடல் எடை குறைதல், இது போன்ற அறிகுறிகள் தோன்றும். இந்த நிலையை அனிமியா என்றும் அழைக்கப்படுகிறது. அனிமியாவின் முக்கிய காரணம் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் குறைவாக இருப்பதுதான். இந்த ஹீமோகுளோபின் அதிகரிக்க நமது உடம்புக்கு இரும்பு சத்து அவசியமாக இருக்கிறது. அதே நேரத்தில் உடலில் போதுமான வைட்டமின் சி இருந்தால் மட்டும்தான் அந்த இரும்பு சத்து நன்றாக உறிஞ்சப்பட்டு இரத்தமாக மாறும். இதற்கு இயற்கையான ஒரு காய்தான் நெல்லிக்காய். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இரத்தத்தில் இருக்கும் செல்களை சேதமின்றி பாதுகாக்கிறது. புதியதாக உருவாகும் புதிய சிவப்பணுக்களை ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் செயல்படும் வகையில் இருக்கும். நெல்லிக்காய் உடலையும் மனதையும் எப்பொழுதும் உற்சாகமாக வைத்திருக்கிறது. புதியதாக உருவாகும் புதிய சிவப்பணுக்களை ஆரோக்கியமாக நீண்ட நாட்கள் செயல்படும் வகையில் இருக்கும். நெல்லிக்காய் கல்லீரலை சுத்தப்படுத்தும். கல்லீரல் தான் இரத்தத்தை சுத்தமாக்கும் மற்றும் ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு துணை புரியும் உறுப்பு இந்த கல்லீரல். நெல்லிக்காய் கல்லீரலின் செயல்பாட்டை மேம்படுத்துவதால் இரத்த உற்பத்தியை அதிகரிக்கும். மேலும் நெல்லிக்காயில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, மக்னீசியம், நார்ச்சத்துக்கள் போன்ற சத்துக்களும் உள்ளன. இவை அனைத்தும் உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் இரத்த உற்பத்திக்கும் உதவுகின்றன. குறிப்பாக இரும்பு சத்து குறைவால் ஏற்படும் அனிமியாவை குறைக்கிறது. நெல்லிக்காவை பச்சையாக சாப்பிடலாம் அல்லது கஷாயம் போல் செய்து சாப்பிடலாம். திரிபலா சூரணம் என்ற சூரணத்தில் நெல்லிக்காய் ஒரு பங்கு வகிக்கிறது. அதனால் திரிபலா சூரணம் சாப்பிட்டாலும் ரத்தம் அதிகரிக்கும். நமது உடம்பில் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அதிகரிக்க நெல்லிக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றால் அது மிகையாகாது. உடலில் இரத்தம் அதிகரித்தால் உடல் சக்தி அதிகரிக்கும்.
சோர்வு, பலவீனம் குறையும். மூளை மற்றும் நரம்பு செயல்பாடுகள் மேம்படும். பெண்களுக்கான மாதவிடாய் சிக்கல் கு குறையும். குறிப்பாக குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் நினைவாற்றல் மேம்படும். கர்ப்பிணி பெண்களுக்கு இரத்தம் போதுமான அளவில் இருந்தால் குழந்தை ஆரோக்கியமாக வளரும். எனவே அனைவரும் நெல்லிக்காயை தொடர்ந்து பயன்படுத்துவோம். நெல்லிக்காயை ஊறுகாய் செய்தும் பயன்படுத்தலாம். நெல்லிக்காய் ஒரு ஆக சிறந்த இயற்கை வரப்பிரசாதம். தொடர்ந்து எனது சேனலுக்கு சப்போர்ட் செய்யும் அனைவருக்கும் நன்றி. மேலும் மூலிகை மற்றும் உடல் பாகங்கள் பற்றிய தகவல்கள், இயற்கை மருத்துவம் பற்றிய தகவல்கள் பெற எமது சேனலை தொடர்ந்து ஆதரித்து ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.